வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு தூய்மையே சேவை அப்படிங்கிற தலைப்பில் பல்வேறு விதமான போட்டிகள் வந்து நடத்த போகிறாங்க. இந்த போட்டிகளுக்கும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த போட்டிகள் எப்போ நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்சமயம் காலாண்டு தேர்வுகள் நடக்கிறதுனாலையும் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து காலாண்டு லீவு அப்படிங்கிறதுனாலையும் இந்த போட்டிகளெல்லாம் எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிற தகவலை சம்மந்தப்பட்ட பள்ளிகள்லேருந்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு சொல்லிடுவாங்க. என்னென்ன போட்டிகள் நடத்துகிறாங்கன்னா கட்டுரை போட்டி, ஓவியம், கவிதை இந்த மூணு போட்டிகளும் வந்து நடத்துகிறாங்க. பள்ளி அளவில் தேர்வாகக்கூடிய மாணவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பரிசுகள் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களையும் நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்துக்கானது. பள்ளி அளவில் முதல் மூன்று இடங்களில் தேர்வாகக்கூடிய மாணவர்கள் வட்டார அளவில் நடத்தக்கூடிய போட்டிகளில் கலந்துக்குவாங்க. அவங்களில் தேர்வாகிற மாணவர்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் பரிசு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக போட்டிகளுக்கான தலைப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவிய போட்டிக்கு என்னென்ன தலைப்பு, பேச்சு, கவிதைக்கு தனித்தனியாக தலைப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த போட்டிகளுக்கும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கும் என்ன சம்மந்தம், அதை பற்றின தகவலும் கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த போட்டிகள் அரசு தொடக்க மற்றும் நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் நடத்த போகிறாங்க. தூய்மையே சேவை அப்படிங்கிற தலைப்பில் தான் வந்துட்டு இந்த போட்டிகளை வந்து நடத்துகிறாங்க. இந்த போட்டிகள் வந்து நடத்தும் போது பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் வந்துட்டு முதல் மூன்று இடங்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே பாருங்கள், இந்த ஜியோவில் அவங்களே வந்து கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய இந்த போட்டிகளில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் கலந்துக்கிட்டு மாணவர்களை தேர்ந்தெடுத்து பரிசுகள் பரிசுகளும் கொடுத்துருக்காங்க. இதே போல் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள்னு சொல்லி எல்லாருக்குமே இந்த போட்டிகள் வந்து பொருந்தும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது போல் கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தூய்மையே சேவை அப்படிங்கிற இந்த விழிப்புணர்வு இயக்கத்தின் கீழே நிறையா நிகழ்ச்சிகள் வந்து நடத்துகிறாங்க. ஸோ S M C உறுப்பினர்கள் இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Thank you.